உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ கிளி பச்சை மழை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தான் உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ கிளி பச்சை மழை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க மேுதுன்னு சொன்னதேல நியாயம் என்ன கண்ணாத்தா பட்டியில மாடு கட்டி பால கறந்து வச்சா பால் தெரிஞ்சு போனதுன்னு சொன்னாங்க சொன்னவங்க வார்த்தையில சுத்தம் இல்ல சின்ன கண்ணு நானும் அத ஒத்துக்கல வச்ச கிளி மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க வட்டு கருப்பட்டிய ரோசாவ கட்டரும்பு முச்சதுன்னு சொன்னாங்க கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை அத சத்தியமா வச்ச கிளி ஒத்துக்கள மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தான் பொங்கலுக்கு செங்கரும்பு பூவான பொங்கரும்பு செங்கரைய தின்னதுன்னு சொன்னாங்க செங்கரையா தின்னிருக்க நியாயம் இல்ல அடிசித்தகத்தில் பூவழிய நம்பவில்ல உச்சி மகிழ்ந்தெடுத்து பிச்சி பூ கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க மேதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தா உச்சி வகுந்தடுத்து பிச்சி பூ வச்ச கிழி பச்சை மலைப்பக்கத்தில மேயதுன்னு சொன்னாங்க மேய்யதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தா